நித்திய காலமாய் நம்மை வாழ வைக்கிற நல்ல கர்த்தருக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க மத்தேயு 19ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நித்திய ஜீவனை அடையும்படி நான் எந்த நன்மையை செய்ய வேண்டும்? துதிக்க மத்தேயு 25ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம். நீதிமான்களோ நித்திய ஜீவனை அடையவும் போவார்கள். கர்த்தரால் ரட்சிக்கப்பட்டு அவருடைய ராஜ்யத்தை போய் சுதந்திரித்து கொண்டு கர்த்தரை சந்திப்போம் என்று விசுவாசத்தோடு காத்திருக்கிற அவருடைய பிள்ளைகளாகிய நாம் அனைவரும் இந்த நாளில் ஜெபிக்க வேண்டியது, கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிற நித்திய ஜீவனை நாம் சுதந்திரித்துக் கொள்வதற்கு நாம் என்னென்ன நன்மைகளை செய்ய வேண்டும், எவைகளை கை கொள்ள வேண்டும், எவைகளை விட்டுவிட வேண்டும் என்று கர்த்தர் நம் உள்ளத்திலே உணர்த்தும்படிக்கும் நம்மோடு கூட வேத வசனத்தின் மூலமாக இடைபடும்படிக்கும் இந்த நாளில் காத்திருந்து ஜெபிக்கலாம். நித்திய ஜீவனுக்கு போகிற வழியிலே கர்த்தர் நம்மை நடத்த நம்மை முழுமையாக ஒப்பு கொடுத்து அவருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது, நீதிமான்கள் நித்திய ஜீவனை அடைவார்கள் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கின்றபடியால் நாம் சோர்ந்து போகாமல் உற்சாகத்தோடு அவரை நன்றியோடு துதிக்கலாம்.